வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 10வது பகுதியாக சேவையே மேலான பாக்கியம் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். மனிதனாக பிறந்தவனுக்கு எவ்வளவோ பாக்கியங்கள் உண்டு. எல்லா பாக்கியங்களுக்கும் மேலான பாக்கியம் பிறருக்கு சேவை செய்வது. சேவை என்று தெரியாமலே அவரவரும் தமது குடும்பத்துக்காக சேவை செய்கிறோம். அதோடு நமக்கு சம்பந்தம் இல்லாத குடும்பத்துக்கு, ஊருக்கு, நாட்டுக்கு, சர்வ தேசத்துக்கும் நம்மால் முடிந்த சேவை செய்ய வேண்டும் என்கிறேன். நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள், உத்தியோகத்தில் தொந்தரவு, சாப்பாட்டுக்கு அவஸ்தை, வீட்டு கவலை இத்தியாதி இருக்கின்றன. நாம் சொந்த கஷ்டத்துக்கு நடுவில் சமூக சேவை வேறா என்று எண்ணக்கூடாது. உலகத்துக்கு சேவை செய்வதாலேயே சொந்த கஷ்டத்தை மறக்க வழி உண்டாகும். அதோடு கூட அசலார் குழந்தைக்கு பாலூட்டினால் தன் குழந்தை தானே வளரும் என்றபடி நம்முடைய பரோபகாரத்தின் பலனாக பகவான் நிச்சயமாக நம்மை சொந்த கஷ்டத்திலிருந்து கைதூக்கி விடுவான். ஆனால் இப்படி ஒரு லாப நஷ்ட வியாபாரமாக அதை நினைக்காமல் பிறர் கஷ்டத்தை தீர்க்க நம்மாலானதை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பித்து விட்டால் போதும். அதனால் பிரத்தியான் பெறுகிற பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கே ஒரு சித்த சுத்தியும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் ஏற்பட்டு அந்த வழியில் மேலும் மேலும் நாம் செல்வோம். நம்மை போலவே சேவை செய்ய விருப்பம் உள்ளவர்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து கொண்டு எல்லாரும் ஒரே சங்கமாக ஒரே அபிப்பிராயமாக இருந்து கொண்டு சேவை செய்வது சிலாகியம். அப்படி பலர் கூடி செய்யும் போது நிறைய பணி செய்ய முடியும். சத்தியத்தாலும் நியமத்தாலும் இப்படிப்பட்ட சங்கங்கள் உடையாமல் நாம் காக்க வேண்டும். பரோபகாரம் செய்பவர்களுக்கு ஊக்கமும் தைரியமும் அவசியம், அத்தியாவசியம். மான அவமானத்தை பொருட்படுத்தாத குணம் வேண்டும் என்று சேவையின் மகத்துவத்தையும் அந்த சேவை செய்வதன் வழிமுறைகளையும் இந்த கனிமொழிகளிலே காஞ்சிமாமுனிவர் தெளிவுபட கூறியுள்ளார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று நாம் இந்த சமூகத்திற்கும் நாட்டிற்கும் என்ன நம்மாலான சேவைகளை செய்ய இந்த கனிமொழிகள் நமக்கு வழிகாட்டுகின்றன. தொடர்ந்து காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை கேட்பதற்கு பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.